முல்லைக்காடுன்னு ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அதுக்கு மத்தியில் ஒரு அழகான கிருஷ்ணர் கோயில் இருந்தது. அங்கே ஒரு அர்ச்சகரும் அவர்கிட்ட வேலை பார்க்குற சிறுவன் துளசியும் இருந்தாங்க. அவங்க 4 மணிக்கே கோயிலுக்கு வந்துடுவாங்க. துளசிக்கு கோயில் தோட்டத்தில் இருக்கிற பூவெல்லாம் பறித்து மாலையாக தொடுக்கிற வேலை கொடுத்துருந்தாரு. அந்த கிருஷ்ண பகவானே கதின்னு அவன் எப்போவுமே இருப்பான். அந்த துளசின்ற பையன் அவன் பூ பறிக்கிற நேரத்தில் கூட கிருஷ்ணரோட நினப்புலே இருப்பான். கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லி மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டு பூக்களை எல்லாம் பறித்து மாலையாக தொடுப்பான். தானே கிருஷ்ணருக்கு சூட்டி விடுற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிப்பான். கிருஷ்ணரோட சிலைக்கு மாலை அணிவிக்கலான்னு அந்த அர்ச்சகர் போய் பார்ப்பார். ஆனால் அவர் போகும்போதே கிருஷ்ணரோட சிலைக்கு புதுசாக மாலை அணிவிச்சிருக்கும். அதை பார்த்த அர்ச்சகருக்கு இது துளசியோட குறும்பாக இருக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். அவனை கூப்பிட்டு, இனிமேல் நீ ரொம்ப அதிக பிரசங்கித்தனமாக நீ பண்ணுற, இனிமேல் நீ மாலை கட்ட வேணாம், அதுக்கு பதிலாக நீ வந்து தண்ணி இறைச்சி அண்டாவில் நிரப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே அவன் இதுவும் இறைவனோட செயல் அப்படின்னு நினச்சி தொட்டிகளில் தண்ணி ஊற்றுறான். அப்பயும் கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லிக்கிட்டே தான் தண்ணியெலாம் ஃபில் பண்ணி வைக்கிறான். அப்போயும் அர்ச்சகர் போய் பார்ப்பார். பார்த்தா அந்த சிலைக்கு வந்து ஏற்கனவே அபிஷேகம் செஞ்ச மாதிரி இருக்கும். அப்படியே சிலை வந்து ஈரமாக இருக்கும். சிலை வந்து தண்ணீர் சொட்ட சொட்ட இருக்கும். அதை பார்த்தவொடனே அவருக்கு கோபம் வந்துடும். துளசி, நீ அபிஷேகம் செய்கிற அளவுக்கு துணிஞ்சிட்டியா, உன்னோட பெரிய தொல்லையாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவார். அவன் கண்ணீர் மல்க, இல்லை நான் அண்டாக்களை மட்டும்தான் நிரப்பினேன், கிருஷ்ணருக்கு எப்படி அபிஷேகம் நடந்ததுன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுவார். உடனே அர்ச்சகர் வந்து அடுத்த நாள்லேருந்து அவனுக்கு மடப்பள்ளியில் வேலை கொடுப்பாரு. அவன் வந்து மடப்பள்ளியில் காய்கள்லாம் நறுக்கணும் அப்படின்னு அவனுக்கு கடமைங்களை மாற்றி விட்டுருவார். அப்பையும் அவன் வந்து இதுவும் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவன் காய்கறிகளெல்லாம் நறுக்க போவான். அவர் கோயில் கதவை பூட்டிட்டு தான் போவார். ஆனால் அடுத்த நாள் வந்து பார்ப்பார். பார்த்தா கிருஷ்ணரோட வாயில் சக்கரை பொங்கல் ஒட்டி இருக்கும். அதை பார்த்துட்டு இவன் எப்படி இப்படிலாம் பண்ணுறான், இவன் ஏதாவது மந்திரவாதியாக இருப்பானா அப்படிலாம் அவனுக்கு அப்படின்னு அர்ச்சகருக்கு தோணும். ஆனால் அவர் வந்து எதுவுமே கண்டிக்க மாட்டார். நாளையிலேருந்து நீ பக்தர்களோட செருப்புகளை பாதுகாக்கிற வேலைக்கு போ, அதுதான் உனக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. பூ, நீர், பிரசாதம் எல்லாமே வந்துடுச்சு சன்னதிக்கு, செருப்பு எப்படி வருதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு அவர் நினச்சிக்கிறாரு. அவன் வந்து இந்த வேலையையும் கடவுள் விட்ட வழின்னு நினச்சி கிருஷ்ணார்ப்பணம் சொல்லிட்டு அந்த வேலையும் செய்கிறான். அர்ச்சகர் சாவி எடுத்துகிட்டு போயிடுறாரு. காலையில் திறந்து பார்த்ததும் தகைச்சி போயிடுறாரு. கிருஷ்ணரோட காலில் ஒரு ஜோடி புது செருப்பு இருக்கும். அதை பார்த்த உடனே இந்த செருப்பு எப்படி இங்கே வந்தது, நம்ம சன்னதியை பூட்டி தானே போனோம், எப்படி வந்தது அப்படின்னு அவருக்கு தோணும். அப்போ ஒரு குரல் கேட்குது.
அர்ச்சகரே, நீ பயப்பட வேணாம். அந்த துளசிக்கு நீ எந்த வேலை கொடுத்தாலும் அவன் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லி எனக்கு காணிக்கையாக ஆக்கிடுவான். அப்படி அன்போடு அவன் தர்ற காணிக்கையை நான் மனமோந்து ஏற்றுக்கிட்டேன். அதனால் எங்கேயோ நினைவை வச்சுக்கிட்டு பூஜை செய்கிறத விட எனக்கு காணிக்கையாக்கிறவனோட அன்பை தான் நான் ஏற்றுக்கிறேன். துளசி வந்து ஒரு அவனுடைய அன்பு தான் எனக்கு பிரியமானது அப்படின்னு சொல்கிறாரு. கிருஷ்ண பகவானோட இந்த குரலை கேட்டுட்டு அந்த அர்ச்சகர் ஓடி போய் துளசியோட காலில் நெடுஞ்சான் கிடையாக விழுந்துடுறாரு.